Hi hello welcome to Cosister's_Trendylife channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஒரு Fish Fry தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் எங்கள் வீட்டில் ஃபிஷ் எடுத்திருக்கோம். அப்பா ஃபிஷ்ஷுன்னா எங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்கங்க. அதனால் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கணும்னு நாங்கள் வந்துட்டு பிளான் பண்ணோம். ஸோ சொல்லி வச்சு டேம் மீனை வந்துட்டு ஆர்டர் பண்ணோம். இப்போது மீனை கழுவ ஸ்டார்ட் பண்ணலாம். மீனை நல்லா கழுவி எடுத்துக்கிறலாம். அந்த நடுவில் கருப்பு கருப்பாக ஒன்று இருக்கும், அதை எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிடணும். தண்ணியை லைட்டாக திரிய விட்டு ஒரு ஒரு பீஸாக நல்லா கழுவி எடுத்துக்கிறலாம். இந்த நடுவில் இருக்கிறதெல்லாம் நல்லா தோண்டி எடுத்து கீழே போட்டுடணும் அதெல்லாம். இப்போது மஞ்சள் உப்பும் போட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கிறலாம். மீன் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. எப்படா குழம்பு வச்சு சாப்பிடுவோம், Fish Fry பண்ணுவோன்ற மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்குதுல்ல ஃப்ரெஷ்ஷாக. இப்போ இந்த மீனை தனித்தனியாக பிரித்து வைக்கணும். குழம்புக்கு தனியாகவும் ஃபிஷ் ஃப்ரைக்கு தனியாகவும் நான் பிரித்து வைக்க போகிறேன். எங்கள் வீட்டில் வந்துட்டு ஆளுங்க வந்து ஜாஸ்தி. ஸோ Fish Fry கொஞ்சம் சேர்த்து தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்கு தனியாக நான் எடுத்து வைக்கணும். தலை பீஸு, வால் பீஸ் எல்லாம் நாங்கள் வந்து குழம்புல போட்டுருவோம். என்ன பண்ணணும்னு தெரியாமல் நான் அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த பெரிய சட்டியில் வந்துட்டு ஃப்ரைக்கு உண்டான பீசஸ்லாம் போடணும். ஸோ அதில் இருக்கிறத ஃபுல்லாக ஃபஸ்ட்டு காலி பண்ணிட்டு இப்போ இதை எடுத்து மறுபடியும் அதுக்குள்ளே போட்டுட்ருக்கேன். இந்த பீசஸ்லாம் Fish Fry பண்ண போகிறேன். இப்போது நான் ப்ரீத்தி பிராண்டில் வந்துட்டு Fish Fry roast வந்துட்டு எடுத்து அதில் ஒரு 2 பேக்கெட் எடுத்து இதில் நான் வந்து கொட்டிக்கிறேன். லெமன் வந்துட்டு ஒரு 2 லெமன் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். விதையெல்லாம் எடுத்துடணும். இப்போ இது நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ ஒவ்வொரு பீஸாக எடுத்து அதுக்கு மேலே ஒரு கோட்டிங் கொடுக்கலாம். நல்லா தாராளமாகவே பூசிக்கிறலாம்.
யூஸ்வலாக நாங்கள் வந்துட்டு வீட்டில் அரைச்சதை தான் நாங்கள் போடுவோம். இன்றைக்கி வந்துட்டு இந்த பேக்கெட்டில் இருக்கிறத வந்துட்டு இதுக்கு நாங்கள் அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அதான் ஒரு நாள் வந்துட்டு நான் வீடியோ போடுறேன். வீட்டில் இதுக்கு மசாலா எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் போடுறேன். கையில் முள் குத்திருச்சு. ஸோ அதான் என்னன்னு பார்த்துட்டு இருந்தேன். தேய்ச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு கையில் முள் குத்திடுச்சு. ஸோ அப்ளை பண்ணுறப்போ எப்போவுமே கொஞ்சம் கவனமாகவே வந்துட்டு அப்ளை பண்ணலாம். இப்போ எல்லா பீசஸும் வந்துட்டு அப்ளை பண்ணியாச்சு. இருக்கிற மிச்ச சொச்சம் வந்துட்டு மசாலாலாம் அது மேலே தடவி வச்சு ஒரு பெரிய வட்டையில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்துட்டு வெயிலில் காய வைக்க போகிறேன். வெயிலில் காய வச்சு பொரிச்சா அது ஒரு செம்ம டேஸ்ட்டு தான். நல்லா காஞ்சிருச்சு வெயிலில். இப்போ இதை எடுத்து பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஒரு இரும்பு சட்டியில் எண்ணெயை நல்லா காய வச்சு ஒரு மூணு மூணு பீஸாக நான் வந்துட்டு போட்டு எடுக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு 3 பீஸ் போட்டாச்சு. ஒரு சின்ன கம்பி வச்சு தான் நான் வந்துட்டு அதை ஒதுக்கி விடுவேன், பெரட்டி விடுவேன். ஏன்னா உடஞ்சி போயிடும் ஃபிஷ்ஷு. இப்போது Fish Fry ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப பொரிய விட்டுறக்கூடாது, கருகி போயிடும். ஒரு 5 நிமிஷம் கணக்கு தான், 5 நிமிஷமே ஜாஸ்தி தான். அந்த அளவுக்கு வந்துட்டு வேக வச்சுட்டு இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்படி தாங்க எங்கள் வீட்டில் Fish Fry ரெடி பண்ணுவோம். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.